இப்ப சனாதன தர்மத்துல என்ன சொல்றாங்கன்னா, பிரம்மாவின் தலையில் பிறந்தவர் பிராமணர், தோல்ல பிறந்தவர் சத்திரியர், வயிற்றுல பிறந்தவர் வைசியர், காலில் பிறந்தவர் சூத்திரர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இது வந்து சனாதனம் என்ன சொல்லுதுன்னா, எந்த குலத்துல நீ பிறக்கிறியோ அந்த குலத்தோட ஏற்றத்தாழ்வுன்னு சொல்லுது. ஆனா ஜோதிடம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குது அப்படின்னா, நீ குளத்துல பிறக்கிறதுனால, பிறப்பால் எப்படின்னா குளத்துல பிறக்கிறதுனால இல்லை, நீ பிறந்த நேரம்தான் நீ பிராமணனா சத்திரியனா வைசியனா அப்படிங்கிறத முடிவு பண்ணுது, இல்லை சூத்திரனா அப்படிங்கிறத முடிவு பண்ணுது. அது எப்படி முடிவு பண்ண முடியும்? ஜாதகத்துல யாருக்கெல்லாம் குரு வலுவா இருக்கோ அவர்கள்லாம் இயற்கையாகவே நல்லவங்களா இருப்பாங்க. அதனால அவங்க நல்ல காரியங்கள் அதிகமாக செய்வாங்க அப்படின்னு கணக்கு. அதனால அவர்கள் பிராமணர்கள் அப்படின்னும், யாருக்கெல்லாம் செவ்வாய் வலுவா இருக்கோ அவங்கெல்லாம் அதிக போர்க்குணம் கொண்டவங்க, கோபக்காரங்க அப்படிங்கிறதுனால அவங்க சத்திரியர்கள் அப்படின்னும், புதன் வலுவா இருக்கிறவங்க இயற்கையாகவே மதிநுட்பம் ஜாஸ்தியானவங்க, வியாபார யுக்திகள் தெரிஞ்சவங்க அப்படின்றதுனால அவங்கள வைசியர்களும், சனி வலுத்தவரால கடினமான வேலைகளை செய்ய முடியும், கடின உழைப்பாளிகள் அப்படிங்கிறதுனால அவங்கள சூத்திரர்களோ அப்படின்னு சொல்லுது. இது பிறப்புக்கும், அதாவது ஜாதி அடிப்படையில் பிறந்ததுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. உங்க ஜாதகத்துல நீங்க பிராமணனா சூத்திரனா வைசியனா அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய தொழிலும் உங்க குணாதிசயமும் தீர்மானிக்கப்படும்.